ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம்மா.
ஐயா, அடிபணிதல் ஆடியோ நீங்க பேசி நான் கேட்டிருக்கேன். ரொம்ப அழகா சொன்னீங்க.
சரி சரி,
அடிபணிதல்னா என்ன? நான் என்ன நினைச்சேன்னா, அடிபணிதல்னா ஒருத்தவங்க அடிபணிஞ்சு போறது. ஆனா அப்படி இல்லை. அடிபணிதல்னா ஒருத்தவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம தேவையான சொல்லி கொடுக்கறதா மெயினான அடிபணிதல்.
அதான் உண்மையும் கூட. ஏன்னா இங்கே நம்ம அடிப்பணிதல் அப்படின்னு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம அவனுக்கு அடங்கி போகணுமா, அவன் பேச்சை நான் கேட்கணுமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நீ அவன் பேச்சை கேட்கும் போது மட்டும்தான் அவன் உன் பேச்சை கேட்பான்.
உண்மைங்கய்யா.
இதுதான் இப்போ எப்படி நீ உன் பேச்சை நீ கேட்கணும் அவன் ஆசைப்படுறியோ அதே போல் அவன் பேச்சை நீங்கள் கேட்கணும். ஏன்னா அவன் பேச்சை நீங்கள் கேட்கும் போது மட்டும்தான் உன் பேச்சை கேட்பான். அது சரியா இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் ஆரம்பத்துக்கு. அப்போ அந்த ஆரம்பத்துக்கு நீ அதை தெரிஞ்சுன்னா நீ அப்போ அவன் அடிப்பணி தான் போகணும். அப்போ அடிப்பணினா அவன் சொல்கிறது நீ கேட்குறேன்னு அர்த்தம். அவன் எப்படியாவது நீ அக்செப்டன்ஸ்குள்ளே கொண்டு வருவ, அதுக்கோசம் நீ அடிப்பணி. ஆனால் அந்த அடிப்பணியில் மிக சிறந்த செயல். இங்கே அடிப்பணி தான் சொன்ன, அடிப்பணினா ஒருத்தன் அடங்கி போகணுமா, நான் அவ்வளோ சிறியவனான்னு கேட்குறான்.
ஆமா, நிறைய பேருக்கு ஒரு பொதுவான கருத்து இருக்கு. அடிபணிதல்னா வந்து நான் ஒருத்தவங்க அடங்கி போகணுமா, அவங்க என்ன பெரிய ஆளா சின்ன ஆளான்ற ஒரு விஷயம் இருக்கு. அது இல்ல. அடிபணிதல்னா நான் வந்து அவங்களுக்கு அடிபணிஞ்சு எல்லாம் சொல்லித்தரேன், அவங்களும் எனக்கு சொல்லித்தராங்க.
கட்டாயம்.
நிறைய விஷயம் பரஸ்பரமா.
ஆமாம், இங்கே அந்த அடிப்பணிதில் அந்த சூழலை உருவாக்குனதே அந்த கோவப்படுறவரும் சரியில்லாத நபரும் அந்த சூழலை உருவாக்குறாங்க. இல்லை அந்த அடிப்பணின்னு ஒரு சூழலே இருக்காது. அந்த அடிப்பணியும் போது நம்ம கிட்ட நடக்கும் சொன்னால் நம்ம கிட்ட அந்த கோவம் கர்வம் ஆனால் ஒரு சில கண்டென்ட் எல்லாம் குறையும். ஏன்னா நீங்கள் ஒருத்தர் அடிப்பணி மாட்டேன், என்ன நான் என்ன அப்படின்னு எனக்கு இந்த நான்றது அந்த இந்த நார்மலான நான்றது வந்து உனக்கு போகணும் அப்படின்னா பிறர் அடிப்பணியும் போது போகும். பிறர்கிட்ட நீங்கள் அந்த அன்பை வெளிப்படுத்தணும்னா நீ அடிப்பணி உண்மைதானே. நீங்கள் அன்பை வெளிப்படுத்த அர்த்தம் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
உண்மை.
அடிப்பணிது விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க சொல்றீங்களே, இது அன்பு தான்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆமா
இப்போ இந்த அன்பு அதீதமாகும் போது அடிப்பணிதல் உண்மைதானே. இதை வந்து
ஆமா, நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தவங்க நம்ம என்ன வேணா செய்யறதுக்கு ரெடியா இருக்கும்.
கட்டாயம். இப்போ இதை வந்து நான் இப்போ இந்த செயலை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ என் கூட இருக்கிற நபர்லாம் இப்போ நான் ஒன்று சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம், இந்த செயலை செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா. இப்போ இந்த ஜீவகாருண்யம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூட புதுசாக வருவாங்க, இல்லை நான் பழைய நபர் எல்லாருமே வந்து நல்லா நான் சொல்லுவேன். ஆனால் சொல்லும் போது ஒரு அடிப்பணிதலோட தான் நான் சொல்லுவேன். அது எங்கள் ஆளுகிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், நான் அடிப்பணிவேன், உங்ககிட்ட நான் அடங்கி போவேன், உங்களை பார்த்து நான் பயப்படுவேன். இந்த வார்த்தை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா என்னை தாழ்த்திக்கிறதுக்கோசம் கிடையாது, அவங்கள அந்த தன்மையை நான் புரிஞ்சு வைக்கிறதுக்கோசம் சொல்கிற வார்த்தைகள். ஆனால் உண்மையிலே நான் அப்படி தான் போவேன். ஏன்னா அந்த பயமும் எனக்கு நல்லது, அந்த பயமும் எனக்கு நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட அடிப்பணிச்சு போகும்போது என்கிட்ட நிறைய நல் பண்ணும்போது நான் அதை புரிஞ்சுட்டேன்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா எனக்கு நன்மை நடக்குது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த நன்மையை கொடுக்குற அவர் தானே நான் தெரிஞ்சுக்கிறேன். காரணம் அந்த அடிப்பணிஞ்சு போகும்போது என்கிட்ட ஒரு அடங்குற தன்மை ஏற்படுது, என்கிட்ட கோபம் குறையுது, ரொம்ப நிதானம் வருது. இப்போ இந்த ரொம்ப நிதானத்துக்கு காரணம் என்ன, ஒருத்தன் சரியில்லாத அந்த ஒரு பர்சனோட சூழலும் அவரோட செயல் தான் என்ன பண்ணிச்சு. அப்போ அதை நான் செய்யும் போது அவர்கிட்ட அடிப்பணிஞ்சு அந்த அன்பை வெளிக்காட்டும் போது என்னாச்சு, ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்கிட்ட அந்த அன்பை வெளிக்காட்ட ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவருக்கு எவ்வளோதான் எவ்வளோ கோவப்பட்டாலும் எவ்வளோ ஒரு ஒரு ரொம்ப ஆசை ஆனாலும் வந்து அந்த அடிப்பணியும் போது அவங்ககிட்ட வேற வழியே இல்லை,
இப்போ ஒருத்தவங்க நம்ம கிட்ட கோவப்படுறாங்க, இது பண்றாங்கன்னா அந்த சுச்சுவேஷனை நம்ம அவங்க கிட்ட அடிபணிஞ்சு அந்த அன்பை காட்டினா அவங்களும் ஒரு கட்டத்துல இவ்வளவு பணிஞ்சு போறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க காட்டணும்.
வேற வழியே இல்லை. அவங்க அன்பை காட்டி, ஆமாம் அன்பை காட்டி அவனுக்கு கட்டாயமாயிடும். அப்போ அந்த அன்பை காட்டும் போது நம்ம கிட்ட அந்த ஒருமை உருவாகுது.
ஆமா,
ஒருமை உருவாகும் ஒரு செயலை நம்ம செய்யறோம், நானா சேர்த்து இன்னொரு ஆள் கூட சேர்த்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த கூட வச்சு செய்யும் போது அந்த ஒருமை குணத்தோட அந்த அன்போட செய்யக்கூடிய சூழல் உருவாகுது. இங்கே எல்லாமே அதான் விஷயம், நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்கிறோம். ஆனால் அந்த அன்போட அந்த ஒருமையிலே செய்கிறோமா, ஒரே கருத்தோட அந்த செயலை செய்யணும். அப்படி செய்யும் போது தான் நம்ம உடல்ல மாற்றமோ நம்ம அறிவுல மாற்றமோ அதிக பேர் வந்து இந்த செயலை செய்யறதுக்கான சூழலும் உருவாகுது. ஏன்னா இந்த அடிப்பணிதல்ன்றது அவ்வளோ ஒரு மூலமான விஷயம். ஏன்னா இந்த செயலை நான் வந்து செய்ய ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் முரண்போக்கு சொல்லுவாங்க, ஒருத்தர் இதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே ஒரு விஷயம் பாருங்க, எந்த ஒரு செயலை ஸ்டார்ட் பண்ணாலும் ஆரம்பத்தில் எனக்கு செய்யறவங்களுக்கு தான் பிடிக்குமே தவிர்த்து மற்ற யாருக்குமே அது ஒரு விதமாக தோணும், ஒரு விஷயமா தோணும்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும்.
ஆனால் தவறும் கிடையாது. ஏன்னா முதல்ல தோணுது நம்மளுக்கு. ஆனால் மீதி பேர்லாம் அவங்களோட கருத்து சொல்றது எந்த வித தவறும் கிடையாது. ஆனால் அவங்க சொல்றது சரின்னு சொன்னால் நான் ஆரம்பிச்சு செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா ஆரம்பம் என்னவோ அதுதான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும். மீதி எல்லாரும் சொல்றதை நான் கேட்டேன்னா எந்த அவங்க எல்லாரும் சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது ஒரு செயலை செய்ய முடியாது. ஆனால் ஆரம்பத்தில் அவங்க சொல்றதை நான் அக்செப்ட் பண்ணுவேன். ஆமா நீ சொல்றது சரிதான், அடங்கி போவேன், எதுவுமே பேச மாட்டேன். ஏன்னா பேசிட்டா அந்த செயல் நடக்கிறதுக்கு தடையாயிடும். அதனால நான் எதுவுமே பேசாம நான் அமைதியா இருந்து அவங்க சொல்றதை சொல்லுவாங்க. ஆனால் இல்லைப்பா இந்த மாதிரிலாம் பண்ணோமா, நான் அடங்கி அமைதியாக பேசும்போது என்ன பண்ணுவோம், அவன் அதை கேட்டுப்பான். நம்மள இல்லை இல்லை இதான் நான் சரின்னு சொல்லும் போது அவன் அதை ஏற்றுக்க மாட்டான்.
கண்டிப்பா.
நான் அந்த இடத்துல அடங்கி போய் அவங்ககிட்ட அன்பாயி அவங்ககிட்ட இதெல்லாம் சொல்லி அவங்கள சரி ஓகே செய்ய ஆரம்பிச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவன் சொன்னதெல்லாம் கூட அதை நான் செய்வேன். ஆனால் அவன் அப்புறம் தான் சொல்லுவான், கரெக்டா நீ முதல்ல சொன்ன பத்தியா, அதனால தான் இது இவ்வளோ நாள் இவ்வளோ தூரம் வந்தது, இவ்வளோ தான் அதோட உண்மை.
இந்த அடிபணிதலால இவ்வளவு விஷயங்கள் நடக்குது.
இந்த அடிப்பணிதலில் தான் இங்கே எல்லாமே நடக்கும். இங்கே அடிப்பணியால தானே எல்லாருக்குள்ளேயும் ஆக்ரோஷமான தன்மை. நான் என்ன நீ நான் என்ன வருது இல்லையா, நீ அடிப்பணிச்சு போகணும்னு ஆசைப்பட்டு பாரு, வேலை முடிஞ்சிடும்.
ஆமா.
உங்ககிட்ட அன்பு குறைக்க முடியாது. உங்ககிட்ட அந்த நல்ல தன்மையான ஒரு செயல் உங்ககிட்ட ஏற்படுறத உன்னை யாரும் தடுக்க முடியாது. உன்னோட கருணை மிகுதியாகிறது, உங்ககிட்ட ஒருமை குணம் வருது, எல்லாமே நடக்கும். ஏன்னா அந்த அடிப்பணியும் போது ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. அதனால தான் எல்லாருக்கும் நான் வந்து ஒரு செயலை சொல்கிறேன். எல்லாருக்கும் நீங்கள் எல்லாருக்கும் இப்போ எல்லாரும் வந்து கருணையான செயலை எப்படி எல்லாருக்கும் இப்போ ஒரு யோகம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, நீங்கள் அமைதி ஆகிறதுக்கான ஒரு சூழலுக்குள்ளே போங்க, கொஞ்ச நேரம் உங்கள் சுவாச கருத்தை கவனிங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, உங்க எண்ணத்தை கவனிங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா.
ஆமா.
நான் அதே போல ஒரு விஷயத்தை இந்த கருணையான இருக்கிறதுனால, இந்த கருணையில் ஏற்பட்ட ஒரு அறிவுனால நான் எல்லாருக்கும் ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குது.
ம்.
என்ன சார்ந்து இருக்கிறவங்க, என்ன ரொம்ப பிடிச்சிருக்கிறவங்களுக்குலாம் நான் சொல்லுவேன், எல்லாரும் காலையில் இல்லைன்னா ஒரு சிறிது நேரம் இந்த உலக உயிர் படுற துன்பத்தை சும்மா கொஞ்ச நேரம் யோசனை பண்ணுங்க. சிம்பிள் தான் அது. வெளியே இருக்கிற நீ பனி இவ்வளோ பனி பெய்யுது, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறோம், வீட்டுக்குள்ள குளிருது, ஃபேனா போட்டு பெட்ஷீட் போட்டு தூங்குறோம். அதே சூழல்ல இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜீவராசி வாழுது, எல்லா ஜீவராசியும் குளிரும், எதுக்கும் பெட்ஷீட் இல்லை, வீடு இல்லை, எந்த அளவுக்கு பெரியான கட்டமைப்பு இல்லை, ஆனால் அது அங்கே வெளியே வாழுது.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு ஜீவராசியுமே இந்த வீடு இல்லாத நபர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இங்க.
ஆமா.
நம்மளை மட்டும் நம்ம சிந்திக்கிறோம், அவங்கள சிந்திக்கல. நம்ம அவங்கள பற்றி ஒரு 5 நிமிஷம், ஒரு வீடு இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டமா இருக்கும், இந்த வயதான முதிர்வங்க எவ்வளோ கஷ்டமா இருக்கும், இந்த வெளியே இருக்கிற ஜீவராசிகளுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், அதை பற்றி கொஞ்ச நேரம் அப்படியே சிந்திச்சு இந்த நிகழ்வு ஏன் இங்கே நடக்கணும், இது நடக்காம இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா, எல்லாருக்குள்ளேயும் வலிக்குதுன்ற ஒரு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இதை பற்றி எல்லாரோட உயிர் அந்தந்த உயிராக நம்ம மாறி இருந்தா நம்மளுக்கு எவ்வளோ வலிக்குன்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழ்ந்து அதை பற்றி கொஞ்ச நேரம் சிந்திச்சு, ஆமாம் அதை உணர்வா அந்த ஜீவராசியை நீ மாறுன்ற ஒரு உணர்வோடு அந்த சிந்தனையோடு சிந்தனை பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் இவங்க எல்லாத்தையும் பற்றி சிந்தனை பண்ணிட்டு இவங்க எல்லார் காலிலே விழுந்து நம்ம அடி பண்ணிடணும்.
அத உணர்வுபூர்வமா எடுக்கும் போதே நல்லா இருக்கும்.
அவங்க கிட்டலாம் நம்ம வந்து அவங்க காலில் வந்து வணங்கும் போது நம்மகிட்ட ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். ஏன்னா தான் சொல்றேன், நம்ம காலில் விழும்போது நம்மளை பிடிச்சவங்க வாழ்த்துவாங்க, நம்மளை பிடிக்காதவங்க மன்னிப்பாங்க.
கண்டிப்பாங்க.
ரெண்டு சைடுமே அங்கே நடந்துடும்.
ரெண்டு செயலுமே நடக்கும்.
நீங்கள் காலில் விழும்போது மட்டும்தான் அது நடக்கும்.
புரியுதுங்களா? மற்ற எப்பயுமே அது நடக்காது.
ஆமா.
காலில் விழுதுன்றது ஒரு பொதுவான செயல், ஒரு நல்ல செயல். அதை செஞ்சீங்கன்னா பிடிச்சவர் வாழ்த்திடுவாங்க, பிடிக்காதவங்களும் கூட நம்மளை மன்னிச்சிடுவாங்க.
வாழ்த்துவாங்க. நம்ம மேல புடிக்காத கோவமா இருக்கிறவங்க கூட மன்னிச்சிடுவாங்க.
ஆக மாத்திரம் அந்த செயல் ரொம்ப சிறந்தது.
கால்ல விழுந்துட்டாங்களே.
இது ஏன்னா இது பேர் அடிப்பணிதல்.
நிச்சயமா.
இதுதான் அந்த அன்பின் வெளிப்பாடு. நீங்க அதனால தான் எல்லா ஜீவராசி துன்பத்தையும் பாருங்க, துன்பத்தையும் பார்த்துட்டு உங்க துன்பத்து ஏதோ ஒரு காரணமா நம்ம எல்லாரும் ஒரு காரணமா இருக்குங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் உங்க துன்பத்துக்கெல்லாம் காரணம், என்ன நீங்க மன்னிங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற எல்லா ஜீவராசியோட எல்லாத்தையும் நாய் தெரியும், ஒரு பறவை தெரியும், ஒரு காக்கா தெரியும், மனிதர்கள் தெரியும், அவங்க எல்லாரும் காலையும் விழுந்து நம்ம வணங்குறதா ஒரு பாவனை பண்ணலாம் ஒரு 5 நிமிஷம். இந்த செயலை நீங்க நார்மலா இருக்கிறவங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிற கோபம் குறைஞ்சிரும், கர்வம், ஆணவம், ஒரு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ், எனக்கு வாழ்க்கை சரியில்லை, என் வீட்டில் துன்பமாக இருக்கு, இந்த எதை பற்றியுமே நீ பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா இங்கே அதை விட பெரிய துன்பம் வெளியே நடக்குதுன்றத நீ உணர்வுபூர்வமாக அறிஞ்சிடுற. அவங்க எல்லாருக்கிட்டையும் இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்ற ஒரு தன்மையில மன்னிப்பு கேட்குறேன். இங்கே எல்லாம் இருக்குங்களா, எது செஞ்சாலும் அதுக்கு நான் காரணம்னு ஒரு எண்ணம் இருக்குது.
ஆமா.
ஆனால் இங்கே எல்லாமா சேர்ந்து உயிராக இருக்குது, இங்கே எல்லாமா எல்லாத்துக்கும் மூலம்னு சொல்றது இந்த பூமியை பார்த்தா மனிதனாக இருக்கிறான். ஆனால் அதுக்கு காரணம் கேட்டால் நான் காரணம் இல்லை, அவரு காரணம், அவர் காரணம், இவரு எல்லாரும் நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம தான் காரணம்னு நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. ஏன்னா இங்க எல்லாரும் யார் காரணம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. நான் தான் காரணம் நீ சொல்லிப்பாரு, நீ காரணம்னு சொன்னா இந்த காரணம்னு சொல்லி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
அந்த காரணத்துக்கான செயலா நம்ம மாறுவோம்.
ஆமா, கட்டாயம் நான் காரணம்னு சொல்லிட்டேன், இப்போ நான் தான் இதுக்கு இந்த வலிக்கெல்லாம் காரணம், அதனால எல்லாரும் நம்ம மன்னிங்க, இங்க எல்லாருக்கும் பெரிய மாற்றம் வரணும். இந்த விண்ணப்பத்தை நம்ம வைக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இதை நான் பண்ணுவேன் ரெகுலரா. இப்போதான் சொன்னேன், எல்லாமே நம்ம தான் இருக்கிறோம், எல்லாமே உயிரா இருக்குது. இப்போ அந்த உயிரில் மூலமானது மனித தேகமா இருக்குது. இப்போ மனித தேகமா இருக்கிற நம்ம வந்து அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு எல்லாரும் காலிலே விழுந்து நம்ம மன்னிப்பு கேட்கிற போது நம்மளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் கருணையோட உச்சம்.
நிச்சயமா.
ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சொல்யூஷன் தேவைப்படுது, அந்த சொல்யூஷன் என்னன்னு தெரியல. அது எப்படி கொடுத்து நம்ம இறைவன் சொல்லி இறைவன் நம்மளை காப்பாற்ற இறைவன் பண்ண மாட்டாங்க. அந்த இறைவனாவே நீ மாறி இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணமாக இருக்கிறேன், அதனால எல்லாரும் என்ன மன்னிங்க, இந்த சூழல் மாறணும், எல்லாருக்குள்ளேயும் கருணை பெருகணும், எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துக்குள்ள போகணும் அப்படின்ற ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் நடக்கும். ஆனால் அடிப்பணிதலில் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஒரு ஒருமை உருவாகும். எல்லாரும் ஒன்றுன்றதை நம்ம 100% புரிஞ்சுக்க முடியும்.
நம்மள யாரும் மேலேயும் பார்க்க மாட்டோம், கீழேயும் பார்க்க மாட்டோம்.
ஏன்னா ஆமாம், யாரையும் கீழே பார்க்க மாட்டோம். நம்மளுக்கு இருக்கிற வழி நீங்கணும், ஒரே ஆப்ஷன். அந்த வழி இங்கே எல்லாருக்குள்ளேயும் பொதுவாக இருக்குது. அந்த பொதுவான வழி நீங்கணும்னா நம்மக்கிட்ட அன்பு வரணும், கருணை வரணும். அது வரணும், முக்கியமாக நம்மகிட்ட அடிப்பணிதல் வரணும். நான் முதல் முதல்ல இதுக்குள்ளே வரும்போது எல்லாட்டையும் என்ன சொன்னாலும் எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க, நல்லா தெரியும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் அடி பண்ணிருக்கிறேன், எல்லாத்தையும் அன்பை காட்டியிருக்கிறேன். ஏன்னா அந்த அன்பை காட்டும் போது தான் என்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அந்த அன்பை அவங்ககிட்ட கொடுக்கும்போது, அவங்ககிட்ட அடி பண்ணிச்சு போகும்போது நான் அவங்கள பார்த்து பயப்படுவேன். நான் ஃபேக்டாக சொல்கிறேன், நான் அவங்கள பார்த்து பயப்படுவேன், அவங்ககிட்ட அடி பண்ணுவேன்.
அந்த சூழல் நமக்கு ஒரு விஷயம் சொல்லி தரும்.
ஏன்னா நான் அதை பண்ணும் போது எனக்கு நல்லா தான் இருந்தோம். அதை செய்யும் போது நான் எவ்வளோ சிறந்தவனாங்கிறேன் பாரு, எனக்குள்ளே என்னையே சொல்ல வைக்கும். நான் நினச்சி அவங்களை எதிர்த்து பேச, ஏன்னா சின்னவங்க எதிர்த்து பேச அவங்க கேட்பாங்க, ஏய் போடா அப்படின்னு பண்ணுவாங்க. ஆனால் அவனுக்கு அது முழுமையாக வரமாட்டாங்க அதை. ஆனால் அவங்ககிட்ட அடி பண்ணிச்சு போய், இல்லைப்பா இந்த மொழி அது செய்ப்பா, நீ எவ்வளோ அன்பை வெளிப்படுத்துறாங்க பாத்தியா அப்படின்றது காரணத்தால் அவனை முழுவதுமா அவனோட தன்மை இழந்துட்டு அந்த அந்த கோவத்தை எல்லாத்தையும் இழந்து போய் முழுவதுமா எனக்கு ஆப்ட் ஆயிடுவான்.
நம்ம கிட்ட இவ்வளவு அடிபணிஞ்சு போறாங்களே. கண்டிப்பா.
அவன் ஆப்ட் ஆகி போய் நம்ம என்ன சொல்றோமோ அதை கட்டாயம் செய்வான். நம்ம சொல்றதுக்கு முன்னாடி யார் என்ன சொன்னாலும் அதை நம்ம மட்டும் சொல்லுவாங்க. ஒரு சில விஷயத்தை அவங்களே மாத்திப்பாங்க. பெரிய மாற்றத்துல அவங்க போவாங்க. அந்த பெரிய மாற்றத்துல அவங்க போறதுக்கு காரணம் நம்ம. ஆனா நம்ம இந்த மாற்றத்துக்கு வர்றதுக்கு காரணம் அவங்க.
நிச்சயமாங்க.
இதுதான் ஒரு சூப்பர். இதுல பாருங்க, எக்காதான் நானும் சிறந்தவனால அவனும் சிறந்தவன் இல்லை.
ஆமா. அவங்களும் சிறந்தவங்க.
ஆனா ரெண்டு அவரும் சிறந்தவன் ஆயிட்டாரு, நானும் சிறந்தவன் ஆயிட்டேன்.
ஆக மொத்தம் ரெண்டும் ஒரே ஸ்டேஜில் போய் நிற்குது. இந்த ஒரு தன்மைன்றதை புரிஞ்சுக்கணும்னா நம்மகிட்ட அடிப்பணிதல் வரணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அடிப்பணிதல் மட்டும்தான் ஒருமையோட உச்சம், அன்பினோட வெளிப்பாடு. இதுதான் கருணை, இதுக்கு பேர் தான் ஒருமை, இதுதான் ஒன்னஸ். அப்போ நம்ம அடிப்பணியும் போது அந்த அடிப்பணிதலில் வெளிப்பாடு நம்மகிட்ட ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய புரிதல் நம்மகிட்ட 100% ஏற்படும். அது ஏற்படும் போது நம்ம சகமாக இருக்கிறவங்க எல்லாமே நம்ம கூட வந்து அன்பை வெளிப்படுத்துவாங்க. நம்மளுக்கு தேவையானது அவங்களே சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே எல்லாரும் சொல்றாங்க, எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கே குரு தான். அதுதான் உண்மையும் கூட.
நிச்சயமாங்கய்யா. நமக்கு இங்க எல்லாமே சொல்லி கொடுக்கறத விஷயம் தான்.
ஆமாம், அது எல்லாமே ஒரு ஜட பொருளாட்டம், ஒரு ஜீவராசியாக இருக்கட்டும், ஒரு மரம் செடி கொடியாட்டம், இங்கிற மனிதாட்டம், ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கே குருவே. அதை நம்ம எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இது 100% இதுதான் உண்மை. அப்போ நம்ம அடிப்பணியும் போது, நம்ம அடிப்பணிஞ்சு அன்பை வெளிக்காட்டும் போது அவர் நம்மளோட டைப் பண்ணுறாரு. டைப் பண்ணும்போது அந்த அந்த அன்பை வெளிக்காட்டுற சூழல் அவர் இருந்தார். அவரை நம்மகிட்ட நம்ம அன்பை வெளிக்காட்டும் போது நம்ம அவருக்கு அன்பை கொடுக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒன்னோட ஒன்றா கலப்போம். அவருக்கு எனக்கு குருவாக இருந்திருக்காரு ஒரு காலகட்டத்தில், அதுக்கப்புறம் அவருக்கு நான் குருவாகிறேன்.
நான் குருவான்
அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா உங்களால் தான் இந்த மாற்றத்துக்குள்ள வந்தேன். நான் சொல்கிறேன், இல்லை இந்த மாதிரி மாற்றத்துக்கு நான் வர்றதுக்கு காரணமே உங்ககிட்ட அந்த கரெக்டான ஒரு எண்ணத்தால தான் நான் இதுக்கு வந்தேன்.
உங்களால தான் நான் மாட்டேன்.
இதை சொல்லுவேன் நான் அடிக்கடி, நான் உங்க கூட வரணும் சொல்லும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் அது புரிஞ்சுட்டா அவங்களோட சந்தோஷம் வேற லெவலில் இருக்கும். இந்த சந்தோஷம் வந்து எல்லையே இல்லாமல் இருக்கும்.
நிச்சயமா.
அதனால் அடிப்பணி வந்து மிக சிறப்பு. எல்லாரும் அடிப்பணிஞ்சு போகும்போது ஒரு பெரிய கருணையோட மூலத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கருணைன்றது தான் கரு. அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த வாழ்க்கையை ஈஸியாக லீட் பண்ணி நம்ம யாருன்றதை அறிஞ்சு எல்லாம் நித்தியமான பேருந்தத்தில் 100% கட்டாயம் போகலாம். நன்றி, வணக்கம்.